கலியுக துறவி யாராச்சும் டூகெதர் ஜாயின் பண்றதா இருந்தா பண்ணலாம்பா.
கலியுகத்துறை கூப்பிடு.
கலியுக துறவி நீங்க வரீங்களா? என்ன கேள்விக்குறி?
ஃபோன் பண்ண.
ஸ்கின் டாக்டரா அது? ஆமா, ஸ்கின் டாக்டர். ஸ்கின் டாக்டரா அது? ஆமா. எனக்கு வர தெரிஞ்சா இது என்ன? எனக்கு வர தெரிஞ்சா மரமண்டை போல
ஐயோ
நீ என்ன கமெண்ட் போட்டிருக்கேன்னு பாத்தியா?
ஐயோ கடவுளே.
நோ போ. என்ன நோ போ? மலர் சொல்லுங்க வினோத். அவர் பாருங்க, எனக்கு வர தெரிஞ்சா மரமண்டை போலமா. இது என்ன கமெண்ட் எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு வர தெரிஞ்சா வரமாட்டேனா? அப்படியா? இப்பதான் தெரியுது ஏன் வினோத் தம்பி வந்து நான் அன்கண்டிஷனலா படுத்துனேன்னு. அவர் இன்னைக்கு பேச்சுலர் பார்ட்டி போயிருந்தாரு.
ஆஹா.
அதானே.
அதுக்கும் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? ஓ, பேச்சு கூட தெளிவா வராதோ? ஐயோ.
பிசிக்கல்ஜியா? இது என்ன இது? அது எங்களுக்கு தெரியாதா? ஆமா, இவர் அப்படியே இவரு சொல்லிதான் எங்களுக்கு தெரியும். நான் சொன்னது உங்க மூஞ்செல்லாம் வெந்து போயிருக்குது, அதனால ஸ்கின் டாக்டர்கிட்ட போய் காமிங்கன்னு சொன்னேன். கலியுகத்துறைக்கு தலையெல்லாம் சுத்துதான் அவரு.
எதுக்கு சைக்காட்ரிஸ்ட்?
நம்ம ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருக்கிறோம்ல, அதனால நம்மள போய் சைக்காட்ரிஸ்ட்
ம்ஹும். ஆமா, சைக்காட்ரிஸ்ட் கிட்ட தான் போச்சு.
அது என்னமோ போட்டு வச்சுக்குது. ஆமா, சைக்கா சொல்லி காட்டாத.
கரெக்ட். என்ன கலிவுத்துறை போஸ்ட் போட்டிருக்காரு?
எல்லாம் ஓடி போயிட்டாங்க. சரி, லைவ் முடிஞ்சுட்டு எதுக்கு தேவையில்லாம
அந்த லட்சத்துக்கு டூகெதர் வேற.
1 hour போட்டிருக்க.
ம்.
என்ன ஒரு
ம். ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். கையில பச்சை குத்திருக்கீங்களா? அது புஷ்பா 1ஆ புஷ்பா 2? கலியுக அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். இப்பதான் ஞாபகம் வந்தது. நீங்க ம் அப்படின்னு சொன்ன என்னமோ ஒண்ணு கேட்கணும், என்னமோ லிங்க் அப்படின்னு பார்த்தேன். சொல்லுங்க, புஷ்பா 1ஆ புஷ்பா 2வா? புஷ்பா யாரு?
அது எங்க நாத்தனாரு.
புஷ்பா புரியல. கையில டிபில பச்சை குத்தி வச்சிருக்கீங்கல்ல, புஷ்பா அப்படின்னு சொல்லி, புஷ்பா தானே அது?
ஆமா.
அவங்க யாரு? அதான் புஷ்பா 1ஆ புஷ்பா 2வான்னு கேட்டேன். நான் ரூபி அக்கா லைவ் போயிட்டு வரேன். ஓகே பாய் அக்கா, பாய் மாமி. போ சுத்த கிளம்பிட்டியா? போய் சுத்து. அம்மா நேம் ஐயோ sorry sorry. Okay okay super.
நீ அதெல்லாம் நெஞ்சில குத்தி வைக்கணும், கையில குத்தி வச்சிருக்கிறீங்க. கலியுக துறவி. அம்மா நேம்னா உங்களுக்கு அவ்வளவு சாதனமா போயிடுச்சு.
அம்மா நேம் தெரியுது தெரியுது. தங்கிலீஷ்ல வேற, அப்புறம் தமிழ்ல வேற. சரி, கலியுகத்துல போய் யாராவது ரெண்டு பேரும் கூட்டு வாங்க. ஈ ஓடுது லைவ்ல. கட் பண்ணிட்டு 3 பேர் இருக்கலாமா?